பாக்கியம் செல்வமும் தந்து
வாழும் பாக்கியமும் செல்வமும் தந்து செய்யும் தொழிலும் புகழ்ச்சியா இருக்கும்.
முகர்ச்சியா இருப்பது ஐயா உண்டு ஐயா உண்டு.
ஐயா
சிவா ஹரஹரா
ஐயா
எங்கள் ஐயா
சிவ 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 சிவ
சிவ சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா
எங்கள் ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா
எங்கள் ஐயா
சிவ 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 சிவா ஹரஹர ஹரஹர சிவ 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 சிவா ஹரஹர ஹரஹர.
சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு அண்டாத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்துக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு அண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிஜிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிஜிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாடுகு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாடு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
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 சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரஹர ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரஹர ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாபர இந்திர நாராயணர் ஐயா நிஷதபடி அல்லாது மனுஷன் நிஷதபடி இல்லை ஐயாவே. இங்கும் அங்கும் உங்கும் எங்கும் எவ்வு இருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா சிவ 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 ஹரஹர ஹரஹர சிவ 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 ஹரஹர ஹரஹர.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வம் அறிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வம் அறிவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வம் அறிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வம் அறிடுவது முறையோ முறையோ முறையோ.
மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீநரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாச உயிர்க்கும் வைகுந்த பதவி உயிருக்கும் எவ்வுயிருக்கும் எங்களை.